வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில ரொம்பவே ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போறோம். எல்லாரும் தமிழில பார்த்துட்டே யோசிச்சிருப்பீங்க, இன்னைக்கு ஏதோ வித்தியாசமா சொல்ல போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே கிட்டத்தட்ட இது ஒரு ஏமாற்று சம்பவம்னு சொல்லலாம். அதாவது எங்களுடைய சிங்கள மக்களிடம் இருந்து TAMIL மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்பட்ட ஒரு பழம். ஆனால் அது வந்து வேறு விதமாக சொல்லி மக்களிடையே ஏமாற்று நடவடிக்கைகள் நடந்திருக்கிறது. ஸோ அது சம்பந்தமான ஒரு காணொலியாகத்தான் இது இருக்க போகிறது. ஸோ என்ன விடயங்கள் என்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயங்கள் என்றதை பார்க்கலாம். ஓரிரு வாரங்களாக என்று கூட சொல்லலாம், அல்லது இரண்டு மாதங்களுக்கு முன்னர் கூட இந்த பழங்கள் விற்பனையாக தொடங்கிவிட்டது. ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நன்றாகவே சூடு பிடித்திருந்தது. இந்த ஒரு வியாபாரம் வந்து நன்றாக சூடு பிடித்திருந்தது. இதற்கு காரணமும் இருக்கிறது நிச்சயமாக. அது என்ன காரணம் என்றது ஓரளவுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிடாம விட்டுருக்கலாம். இது வந்து சாதாரணமாக வீதியோரங்கள்ல விற்பனை செய்து கொண்டு வரப்பட்ட பழம் தான் ஒரு திராட்சை பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனரும் அடிச்சு அதுல ஒரு முகம், இரு முகம், மும்முகம் என்று சொல்லி கிட்டத்தட்ட பத்து வகையான முகங்களுடைய அந்த விதை வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் அந்த விற்பனைகள் வந்து நடந்து கொண்டிருந்தது. இப்படியான ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு ஒரு வாரம் அல்லட்டி இரண்டு வாரங்களுக்கு இடையில எப்படி அது நன்றாக சூடு பிடித்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பிரபலியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக சமூக ஊடகங்கள் தான் சொல்லணும். ஏனென்றா நிறைய வீடியோக்கள் வந்து சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், அதாவது எல்லா ஊடகங்களும் Facebook, YouTube அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான வீடியோக்கள் போட்ட வண்ணமாகவே இருந்தார்கள். இங்க இங்க யாழ்ப்பாணத்திலான் கூடுதலான பகுதிகளில் வந்து விற்பனையாகி கொண்டிருந்தது. நிறைய பேர் நேரிலேயே சென்று அதை சாப்பிட்டு பார்த்து அதனுடைய சுவை எப்படி இருக்கிறது, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாதிரி காணொலி எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பழங்களினுடைய விலைகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பழம் ஐம்பது ரூபா, நூறு ரூபா, அங்கால இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் வரைக்குமே ஒரு பழம், ரைட்டா? ஒரே ஒரு பழம் வந்து அந்த ஐநூறு ரூபாய் வரைக்குமே விற்பனையாகி கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு திராட்சை மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆயிரம் ரூபாய் வித்த மரம் அடுத்த நாள் ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லி வெவ்வேறு விலைகள்லையும் விற்கப்பட்டு கொண்டிருந்தது. இது நிறைய பேர் வாங்கியிருக்கிறார்கள் என்றதுதான் உண்மை. ஸோ இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு விளம்பரம் ஆனது வந்து நிறைய யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா அதை போயிட்டு நேரடியாகவே வீடியோ எடுத்து போட்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுமே நிறைய கேள்விகள் கேட்டிருந்தார்கள் அந்த குறிப்பிட்ட பெண்களிடம். அந்த பெண்கள், அந்த விற்பனை செய்த பெண்கள் பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த காணொலிகளிலேயே குறிப்பிட்டிருந்தார்கள். நிச்சயமாக இந்த ஒரு விடயம் நான் ஆரம்பத்திலிருந்து இந்த ஒரு திராட்சை பழம்ன்றது வந்து அவ்வளவா கேள்விப்படையில, இலங்கையில இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்படையில. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு திடீரென்று ஆஹ் சில நியூஸ், அதாவது செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடிக்கொண்டு போன நேரம் தான் உருத்திராட்சிய பழம் அப்படின்னு சொல்லிட்டு யாழ்ப்பாணத்துல ஏமாற்றி விற்றதாக ஒரு தகவல் பார்த்த உடனேயே யூடியூப் பக்கம் வந்து தேடினப்போ நிறைய காணொலிகள் பதிவிட்டிருந்தார்கள். ஸோ எல்லாத்தையுமே அலசி ஆராய்ந்தப்போ எல்லாத்துலேயுமே அவர்கள குறை சொல்ல முடியாது, யூடியூபர்ஸ்ல வந்து ஒட்டுமொத்தமாக குறை சொல்ல முடியாது என்றால் அவர்களுமே நிறைய கேள்விகள் அவர்களிடம் கேட்கிறார்கள். அதாவது தெளிவாக கேட்கிறார்கள், இலங்கையில இது இல்லையே, என்னண்டு இது வந்தது, எங்க இருந்து கொண்டு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இருந்தாலும் அவர்களிடம் இருந்து வந்த ஒரு சரியான பதில்கள் உண்மையிலேயே கிடைக்கப்பெறல. இருந்தாலும் இது வந்து மக்களினுடைய ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கையை ஏமாற்றியதாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்றா இந்த ஒரு பழம் கண்டி பகுதியிலிருந்து அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு குடும்பம் அப்படின்னா சொல்லணும். ஏனென்றா முல்லைத்தீவு சிலாவத்திலிருந்து தான் அந்த அவ்வளவு பேருமே வந்திருக்கணும் நான் பார்த்த காணொலிகள்ல. ஸோ ஒவ்வொரு தரம் வேறு வருடங்கள்ல வந்து வாகனத்துல வந்து இறங்கி அவை ஒவ்வொரு இடத்துல இருந்து விற்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கிறப்போ அவர்களுக்கு வந்து கண்டியிலிருந்து கிடைக்கப்பெற்றதாக அப்படின்னு சொல்லிதான் அவர்கள் வந்து விற்கிறார்கள். ஒரு ஒவ்வொரு பழம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு விலைக்கு ஒரு பழம் சரியா ஐம்பது ரூபா, நூறு ரூபா, இருநூறு ரூபா, ஐநூறு ரூபா வரைக்குமே விற்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்படி ஒரு காலகட்டத்துல ஒன்று எல்லாருமே தெரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது உருத்திராட்சை பழம் இலங்கையில அந்த ஒரு மரம் இருக்கிறதாக இதுவரைக்கும் எந்த ஒரு சான்றுகளுமே கிடையாது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த உருத்திராட்சை பழம் ஆஹ் அங்கால இந்தியா பக்கங்கள்ல கூடுதலாக இருக்குது. குறிப்பாக இமயமலை சாரல்ல வளரக்கூடிய ஒரு மரம் தான் கூடுதலாக இதனுடைய இறக்குமதி நேபாளத்திலிருந்து தான் இருக்கு. சரியா, மற்ற மற்ற மலேசியா, சிங்கப்பூர், கேரளா போன்ற பகுதிகளில் இருந்தாலும் பெரும்பாலான இறக்குமதி வந்து நேபாள பகுதியிலிருந்து தான் இருக்குது. ஏனென்றால் அந்த இமயமலை சாரல்ல இருந்து வளரக்கூடிய ஒரு மரம் இது. அது மட்டுமல்லாமல் இந்த பழத்தினுடைய அந்த உருத்திராட்சை உண்மையான உருத்திராட்சை பழத்தினுடைய சில மருத்துவ குணங்கள் வந்து ஒரு அற்புதமான குணங்களாக இருக்கிறதால அதை சைவ மக்கள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதை ஒரு தெய்வீகமாகவே ஒரு தெய்வீக விஷயமாகவே அதை எடுத்து மதம் சார்ந்த நம்பிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த ஒரு நம்பிக்கையை நிறைய பேர் பயன்படுத்தி கொண்டார்களா, தங்களுடைய வியாபாரத்துக்காக பயன்படுத்தி கொண்டார்களா என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஏனென்றால் இந்த கண்டியிலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த பழம் வந்து தாங்கள் இலங்கையில தான் அவர்கள் கண்டியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பழம் என்றால் அங்கிருந்து தான் அவர்கள் பறித்திருக்கிறார்கள் இல்லையா? அப்ப அவர்கள் கொண்டு வந்து இவங்கள்ட்ட உருத்திராட்சை பழம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் வித்திருக்கிறார்கள். அவர்களும் தெரிஞ்சு வாங்கினாங்களா அல்லாட்டி அவைகளுக்குமே உண்மை தெரிஞ்சு வேற மாதிரி மாற்றி சரி உருத்திராட்சை பழம் மண்டே விற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுமே முடிவெடுத்து செய்தார்களா என்றது வந்து உண்மையிலேயே கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு உருத்திராட்சை பழம் வந்து உருத்திராட்சை பழம் கிடையாது. யாரெல்லாம் காணொளிகளை பார்த்து போய் வாங்கினீர்களோ அல்லது நேரடியாகவே போய் நிறைய பேர் வாங்கியிருப்பீர்கள். இரண்டாவது ஒரு காணொலியில நான் பார்த்திருப்பேன், காணொலி எடுக்கிறதே கூட அங்க இடம் இல்லாம கூட்டம் இருந்து இப்ப இந்த வேற ஒரு இடத்துல போயிட்டு காணொலி எடுத்திருப்பார்கள். ஸோ அப்படியான கூட்டம் கூட்டமாக வந்து வாங்கிட்டுலாம் நிறைய பேர் போயிருப்பீங்க. ஸோ வாங்கினீங்களாக இருந்தால் நிச்சயமாக அதை இப்பயும் நீங்கள் உருத்திராட்சை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கையாக வைத்திருப்பீர்கள். ஆனால் அது இல்லை. ஏனென்றால் ஆஹ் சிங்கள மக்கள் வந்து அதனை நீல வெருளு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறார்கள். ஆங்கிலத்துல வந்து ப்ளூ ஒலிவ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற ஒரு பழம் தான் இந்த பழம். தமிழ்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெருளிக்காய் வெருளிக்காய் என்று சொல்லி சாப்பிட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் இந்த காணொலியில கூட சொல்றாங்க சாப்பிட்டுட்டு இது அந்த விரலிக்காயோட டேஸ்ட்ல இருக்குது, விரலிக்காயோட டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லினோம். ஆனா அதை வந்து அவங்களால உறுதிப்படுத்த இல்லாம போயிட்டுது. அதுதான் உண்மை. என்னென்ன நிறைய பேர் அந்த உருத்திராட்சை அப்படின்னு சொன்னதுமே வேற எதையுமே யோசிக்காம அப்படியே முடிவெடுத்து அது உருத்திராட்சை தான் அப்படின்னு சொல்லி நம்பிவிட்டார்கள். நிச்சயமாக அந்த மரங்கள் வந்து அதுல அந்த பெண்மணி கூட வியாபார நோக்கமா இல்லாட்டி என்னடா தெரியல, இந்த மரத்தை இங்க வச்சாலும் வளருமா அப்படின்னு கேட்கிறப்போ எங்க வச்சாலும் வளரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நார்மலாவே கண்டியில வளர்ற மரங்கள் சிலது நம்மட நாட்டுல வளர, அதாவது நம்மட வடபகுதி இடத்துல வந்து வளராது. அப்படி இருக்கிறப்போ ஒரு இமயமலை சாரல்ல வளரக்கூடிய மரங்கள் வந்து கண்டியில வளருதுன்னு சொன்னாலும் கூட அது திருப்பி யாழ்ப்பாணத்துல வளரும்ன்றது நிச்சயமாக அது ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு விடயம். ஆனால் அதை அந்த அளவுக்கு நம்பிக்கையா அவ சொல்லுவா, அது எங்க வச்சாலும் நீங்க வளரும்ன்ற மாதிரி சொல்லுவா. ஸோ அது ஒரு வியாபார உத்தியாக கூட எடுக்கலாம். அப்ப இப்படியான இடங்கள்ல இந்த குறிப்பிட்ட இந்த இது சம்பந்தமான சில சில காணொளி பதிவுகள், சில சில புகைப்படங்கள் வந்து நான் உங்களுக்கு போடுவேன். அதுல பார்த்து நீங்கள் எங்கேயாச்சும் நீங்க இதை வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா நிச்சயமாக நீங்க நம்பி இருந்தீங்க உத்ரா உருத்திராட்சை பழம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா நிச்சயமாக அது கிடையாது. இது வந்து சாதாரணமாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விரலிக்காய் தான். இந்த விரலிக்காய் நார்மலாக நீங்க சாப்பிட்றப்போ இந்த என்னன்னு சொல்றது, ஒரு டம்ளர் வச்சு எப்படி இந்த பாலப்பழம் அளந்து விற்பாங்க, நாவல் பழம் அளந்து விற்பாங்க, அப்படியெல்லாம் கூடுதலாக சந்தை பகுதிகளில் விற்பார்கள் இல்லையா, அந்த மாதிரி விற்கப்படுகின்ற ஒரு பழம் தான் இந்த ஒரு ஒரு மன்னிக்கவும் இந்த ஒரு விரலி பழம் என்றது. இந்த விரலி பழம் இரண்டு மாதத்துக்கு முன்னுக்கு இப்ப இப்ப வந்து சூடு பிடிச்சிருந்துச்சுல்ல, ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு பழம் நூறு ரூபாய்க்குன்னு சொல்லி, இதே பழம் இரண்டு மாதத்துக்கு முன்னுக்கு முள்ளிவாய்க்கால் பகுதியில கூட விற்கப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் பகுதியில நூறு கிராம் நூறு ரூபாய் என்ற அளவுக்கு விற்கப்பட்டிருந்த பழம் திடீரென்று ஒரு பழம் என்னென்று நூறு ரூபாய் ஆனதுன்றதெல்லாம் வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அதெல்லாமே இப்பதான் நானுமே தேடி கண்டுபிடிச்சேன். ஸோ அந்த ஒரு விஷயத்தை உங்களுக்குமே தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமையா இருக்குது. நிச்சயமாக இந்த வியாபாரத்துல ஈடுபட்ட மக்களை ஈடுபட்டவர்களையும் சரி, இப்படி தென்பகுதியிலிருந்து வந்து ஏமாற்றியதாக சொல்லி போலீசார் வந்து இந்த நபர்கள் எல்லாரையுமே தேடி கொண்டு வர்றார்கள். தச்சலா அவங்களுக்கு யாராச்சும் அவங்களை தெரிஞ்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர்களை தொடர்பு கொண்டு போலீசாருக்கு நீங்கள் அறியப்படுத்தலாம். ஏனென்றால் இப்படியான ஏமாற்று நடவடிக்கைகள் மக்களினுடைய ஒரு சில நம்பிக்கைகளை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றுபவர்கள் வந்து நிச்சயமாக இந்த ஒரு பழக்கத்தை இப்பயே நிப்பாட்டணும். அந்த ஒரு மக்கள், அந்த விற்பனையில ஈடுபட்ட மக்கள் வந்து சொல்லியிருப்பார்கள், தாங்கள் வந்து ரம்புட்டான் சீசன்ல வந்து ரம்புட்டான் பழங்களை அந்த குறிப்பிட்ட ஆட்கள்கிட்ட இருந்து வாங்கி அவர்கள் இங்கே விற்பனை செய்யறதாகவும், அதன் பின்னராக இப்ப இந்த விரலிக்காய் சீசன் வந்திருக்கு இல்லையா, அதால அதை கொண்டு வந்து இவங்க உருத்திராட்சை பழம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இவையிலுமே உருத்திராட்சை பழம் அப்படின்னு சொல்லிட்டு விற்பனை செய்திருக்கிறேன். ஸோ ஆகவே இந்த பதிவை எவ்வளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ள இயலுமோ, பகிர்ந்து கொள்ள வேலுமோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய மக்களுக்கு இது சம்பந்தமான உண்மை தெரிய வேண்டும், அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு தெரிய வேண்டும். இனிமேலும் ஏமாறாமல் அவங்க வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும்ன்றதுக்காண்டி இந்த ஒரு பதிவை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஷேர் பண்ணிக்கொள்ளலுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.